கோவை சொக்கம்புதூரில் இந்துக்கள் மயானத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மாநகராட்சி ஆணையர் அலுவலகம் முன்பாக இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்துக்களின் ஓட்டை திருடிக் கொள்கிறான், திருடிக் கொள்கிறான், திருடிக் கொள்கிறான்.
இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், இந்து முன்னணியினர் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர், இது குறித்த விரிவான தகவல்கள்.
வணக்கம் அபிராமி. கோவை சொக்கம்புதூர் பகுதியில் உள்ள மயானத்தை மாநகராட்சி கழிவுநீர் நிலையம் சுத்திகரிப்பு நிலையம் அமைவதை கண்டித்து இந்து முன்னணி சார்பாக கோவை மாநகராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 300க்கும் மேற்பட்டவர்கள் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. குறிப்பாக கோவை மாநகராட்சி பகுதிகளில் பெரும்பாலான மயானங்களில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைப்பதற்கான பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும், குறிப்பாக அண்மையில் பீளமேடு பகுதியிலும் இதே போன்று இந்துக்கள் புதைக்கப்படும் மயானத்தை சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான ஏற்பாடுகளை மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்ட போது அப்பகுதி மக்கள் திரளானோர் தங்களது நம்பிக்கையையும் தாங்கள் புதைத்த தங்களது முன்னோர்களையும் இங்கிருந்து அகற்றிவிட்டனர் என வேதனை தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதே போல சொக்கம்புதூர் பகுதியிலும் இந்துக்களை அடக்கம் செய்யக்கூடிய மயானம் அமைந்திருக்கிறது. இங்கும் சமீபத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான ஏற்பாடுகளை மாநகராட்சி நிர்வாகம் தரப்பில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கு கண்டனம் தெரிவித்து ஏற்கனவே மனுக்கள் அளிக்கப்பட்டிருந்த நிலையிலும் அந்த பணிகளை தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு வருவதால் இன்று காலை கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள மாநகராட்சி அலுவலகம் முன்பாகவே 300க்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்போது உடனடியாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும், முன்னர் இருந்தது போல மயானத்தை திரும்ப ஒப்படைக்க வேண்டும், மேற்கொண்டு இதே நடவடிக்கை நீடித்தால் அடுத்த கட்டமாக இந்து முன்னணியினுடைய தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தப்போவதாக இந்து முன்னணி அறிவித்தாங்க. இந்த நிலையில் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டதாக கூறி 300க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செஞ்சு அழைச்சிட்டு போனாங்க. அபிராமி.